வணக்கம். Aanmeegaalai சேனல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் பரந்தாமனின் பாதையில் நம்ம பரந்தாமனுடைய கைகளை பிடித்து கொண்டு அவருடைய காலடி தடத்துல பகவத்கீதை பயணத்தை தொடங்கி இருக்கோம். இந்த பயணம் சுகானுபவமா எல்லாருக்கும் அமையணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். Krishna பரமாத்மாவையும் என்னுடைய இஷ்ட தெய்வமாகிய அன்னை மீனாட்சியையும். பகவத்கீதை அப்படிங்கிறது பகவானுடைய பாடல்களுடைய தொகுப்பு. பகவத்கீதை மகாபாரதத்துல ஒரு அங்கம். மகாபாரதத்தை எழுதியவர் வியாச பகவான். மகாபாரதத்துல பீஷ்ம பர்வம்ன்ற பகுதியில தான் பகவத்கீதை இடம்பெறுது. பகவத்கீதையில 700 ஸ்லோகங்கள் இருக்கு. 18 அத்தியாயங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. 6 6 3 6 3 செக்மெண்டா பிரிச்சிருக்காங்க. 1ல இருந்து 6 முதல் சதகம்னு அழைக்கப்படுது. 7ல இருந்து 12வது அத்தியாயம் வரைக்கும் இரண்டாவது சதகம், 13ல இருந்து 18 மூன்றாவது சதகம்னு அமைஞ்சிருக்கு. பகவத்கீதையில 700 ஸ்லோகங்கள் இருக்கு. இந்த 700 ஸ்லோகங்கள்ல பகவான் சொல்லக்கூடிய உபதேசங்கள் 574 ஸ்லோகங்கள்ல வெளிப்படுது. Arjuna சொல்லக்கூடியது அப்படின்னா 86 ஸ்லோகங்கள், 39 ஸ்லோகங்கள் சஞ்சயனுடைய வர்ணனையாக இருக்கு. ஒரு ஸ்லோகம் திருதராஷ்டிரன் சொல்றது அப்படின்னு 700 கணக்காகுது. சில பேர் 701 ஸ்லோகங்கள் இருக்குன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. கடமை மூலமாக கடவுளை அடைவதற்கான வழிதான் பகவத்கீதை. கடமையை சரிவர செஞ்சுக்கிட்டு இருந்தாலே போதும், சந்நியாசம்னு தேவையே கிடையாது. இல்லறம் நடத்தக்கூடிய நம்மை போன்றவர்களுக்கு பகவத்கீதை ஒரு அருமருந்து. ஏன்னா நம்மளால சந்நியாசம்னு போக முடியாது. பற்றோட தான் நம்ம இருப்போம், குடும்ப பந்தபாசத்துக்குள்ளதான் நம்ம இருப்போம், உறவுகளோட தான் நம்முடைய வாழ்க்கை பிணைந்து இருக்கு. இதெல்லாம் விட்டு நம்ம சந்நியாசத்துக்கு போக முடியாது. இல்லறத்துல இருந்தபடியே எப்படி முக்தி அடையலாம், கடமை மூலமாகவே கடவுளை நம்ம தரிசிக்க முடியுங்கிறது தான் பகவத்கீதையிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஞானமா இருக்கு. கடமையை எப்படி செய்யணும்? உரிய முறையில செய்யணும். உரிய முறை, உத்தமமான கடமைகள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா, நம்ம அப்பா அம்மாவுக்கு செய்யற கடமையோ, நம்ம கூட பிறந்தவங்களுக்கு செய்யறதோ, நம்ம நண்பர்களுக்கு செய்யறதோ, அல்லது ஆபீஸ்ல போய் நம்ம வேலை பார்த்து பணத்துக்காக உழைக்கிறதோ, இதெல்லாம் தான் கடமைகள்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். உண்மையா எல்லா செயல்களுமே கடமைகள். காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் நம்ம செய்யக்கூடிய அனைத்து செயல்களுமே கடமைகள் தான். அந்த கடமைகளை எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பாராம செஞ்சா அது உத்தம காரியமாக மாறிடுது. உத்தம காரியமாக மாறிட்டா அதுல புண்ணியங்களும் வராம பாவங்களும் வராம சமன் செய்யப்பட்டு விடும். இப்ப செயல்கள் செய்யும் போது ஏதாவது ஒண்ணு கிடைக்கும் இல்லையா? இப்ப நம்ம தான தர்மம் பண்றோம், உடனே அதுல இருந்து புண்ணியம் கிடைச்சிரும். நம்ம ஏதோ ஒரு கஷ்டத்தை கொடுக்குறோம், யாரையோ ஒருத்தரை கஷ்டப்படுத்துறோம், அடிச்சிடுறோம், அல்லது சொற்களால திட்டிடுறோம். இப்படி ஏதோ ஒரு மன கஷ்டத்தை அடுத்தவங்களுக்கு கொடுக்கும்போது பாவம் வந்து சேரும்.
புண்ணியமும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, பாவமும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. செயல்கள்னு செஞ்சா எய்தர் புண்ணியம் கிடைக்கும் அல்லது பாவம் சேரும். இப்படி இந்த இரண்டும் வந்துகிட்டே தானே இருக்கும். அப்ப செயலற்ற நிலைக்கு எப்படி போக முடியும் அப்படின்னா மனுஷங்களால அப்படி இருக்கவே முடியாது. சும்மா இருத்தல் அப்படிங்கிறது சன்னியாசிகளுக்கு வேணா சாத்தியம், இல்லறவாசிகளுக்கு சாத்தியம் இல்லை. அப்ப நம்ம எப்படிதான் இதை சமன் பண்றது? உத்தம காரியமா எப்படி நம்ம செய்யக்கூடிய சாதாரண அற்ப காரியங்களை உத்தம காரியங்களா எப்படி மாத்துறது அப்படின்னா அதற்கு 3 வழிகள் இருக்கு. நம்ம செய்யக்கூடிய கடமைகளை வழிபாடா செய்யறது ஒரு வழி, நம்ம செய்யக்கூடிய கடமைகளை யோகமா செய்யறது இரண்டாவது முறை, நம்ம செய்யக்கூடிய கடமைகளை வேள்வியா செய்யறது மூன்றாவது முறை. 3 வழிகள் மூலமா உத்தம காரியமா நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன காரியங்களையே நம்ம மாத்த முடியும். வழிபாடா செய்யறதுன்னா என்ன? தெய்வத்துக்கு நம்ம பூவை வந்து கட்டும் போதே இது காஞ்சி தானே போக போது, எதுக்கு நம்ம இவ்வளவு செலவு பண்ணி பூ மாலை போடுறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறது இல்லை. அதே மாதிரி தெய்வம் வந்து சாப்பிட்றதே கிடையாது, எதுக்கு இந்த நைவேத்தியம் பண்றதுன்னு நம்ம நினைக்கிறதே கிடையாது. இதை அர்ப்பணிப்பு உணர்வோட நம்ம பண்றோம். அந்த டெடிகேஷனை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வழிபாடா செய்யறதுன்னு சொல்றது. கடமைகளை யோகம் போல செய்யறதுங்கிறது அடுத்த வழி. அப்ப யோகம்ங்கிறது மனசை ஒருநிலைப்படுத்தி செய்யறது. அப்ப மனசுல கண்டபடி கவன சிதறல்கள்லாம் இல்லாம அந்த காரியத்தையே கண்ணா வச்சு செய்யறது, அந்த காரியத்தையும் நமக்காக செய்யல அப்படின்னு அர்ப்பணிச்சு தெய்வத்துக்காக செய்யறது. இந்த 2 வழிகளை பார்த்துட்டோம். மூன்றாவது வழிதான் வேள்வியாக செய்யக்கூடியது. கடமைகளை வேள்வியாக செய்தல். வேள்வி அப்படிங்கிறது யாகம் வளர்த்து நம்ம அதுல பொருளை போடுறது கிடையாது. வேள்வின்னா பொதுவா என்ன பண்ணுவோம், ஒரு தெய்வத்துக்காக பண்ணுவோம். இப்ப பிள்ளையாருக்காக ஒரு கணபதி ஹோமம் பண்றோம் அப்படின்னா அதுல நம்ம ஆகுதின்னு சொல்லக்கூடிய அந்த நெருப்புல நிறைய அந்த கொழுக்கட்டையிலேருந்து உணவுப் பொருட்களை போடுறதுல இருந்து பிள்ளையாருக்கான பட்டு வேஷ்டி வரைக்கும் அந்த நெருப்புல போடுவோம். அந்த நெருப்புல போடுறோமே 1000 ரூபா 2000 ரூபா கொடுத்து அந்த நெருப்புல போடுறோமே நம்ம நினைக்கிறது இல்லை. ஏன்னா பிள்ளையார் அதை ஏத்துக்க போறாருன்னு நினைப்போம். இதேதான் அம்பாளுக்கும் செய்யக்கூடிய ஹோமங்கள் எல்லாத்துலயும் இதுதான் நடக்குது. அதே மாதிரி நம்முடைய மனசுல ஒரு ஞான வேள்வியை நடத்தணும். புத்திய தெளிவு பண்ணி மனசுல எந்த சஞ்சலமும் இல்லாம எல்லா காரியங்களும், அது அற்ப காரியத்திலிருந்து உத்தம காரியம் வரைக்கும் அனைத்து காரியங்களையும் பகவான் பொருட்டு பண்றேன் அப்படின்னு ஒரு சங்கல்பம் எடுத்துக்கிட்டு அதை நம்ம வழிபாடா பண்ணணும். அதை நம்ம யோகமா ஒருநிலைப்படுத்தி செய்யணும். அதையே வேள்வியாக செய்யணும். இதுல இருந்து கிடைக்கக்கூடிய பலன்கள் எனக்கு தேவையில்லை, இது அத்தனையும் பகவானுக்கு போய் சேரணும். ஏன்னா பகவானுடைய ஒரு துளியாக பரம்பொருள்டேந்து வந்ததுதான் நம்முடைய ஆன்மா. நம்முடைய ஆன்மா இந்த உடம்ப கருவியா எடுத்துட்டு இருக்கு. இந்த கருவியை கொண்டுதான் அது இயங்கி பல காரியங்களை செய்ய முடியும். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, ஆறாம் அறிவோட நம்ம வந்திருக்கோம். பகுத்தறிவு கொண்டு யோசித்து பகவான்னு ஒருத்தரை நம்ம எப்போதும் நினைச்சு, நம்மளை படைச்சவனை எப்போதும் மனசுல நினைச்சு நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாத்தையுமே அவருக்காக அர்ப்பணிச்சு செஞ்சா அதுல புண்ணிய பலனும் நமக்கு வராது, பாவ பலனும் நமக்கு வராது. இப்படிதான் அதை சமன் செய்ய முடியும். இப்படி செய்ய செய்ய இந்த பயிற்சிகள் ஒவ்வொரு வேலைக்கும் வர வர நம்ம கடவுளை நெருங்க முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம பகவத்கீதையில இந்த 3 வழிகளை பத்தி தான் பகவான் நிறைய விளக்கமா ஸ்லோகங்களாக உபதேசங்களாக சொல்லியிருக்காருன்றதுதான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். இப்போ நம்ம இன்னைக்கான முதல் ஸ்லோகத்தை பார்த்துருவோம். அர்ஜுன விஷாத யோகம் அப்படிங்கிறது தான் முதல் அத்தியாயம். அதுல முதல் ஸ்லோகம் திருதராஷ்டிரன் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா வருது. திருதராஷ்டிரனுடைய கேள்வியாக அமைகிறது இந்த ஸ்லோகம். திருதராஷ்டிரன் சொன்னதாக அமையக்கூடிய ஒரே ஸ்லோகம் இந்த ஸ்லோகம் தான். அதுவே முதல் ஸ்லோகமா இருக்கு. அஞ்ஞான இருள்ல இருந்து நம்மள ஞான ஒளியில நம்மள கொண்டு போகக்கூடிய ஒரு பாதையா தான் இந்த பகவத்கீதையினுடைய பயணம் இருக்க போது. அதனாலதான் திருதராஷ்டிரன் இந்த ஸ்லோகம் தொடங்குது. திருதராஷ்டிரன் தன்னுடைய தேரோட்டியாக இருக்கக்கூடிய, தன்னுடைய காரியதரிசியாக இருக்கக்கூடிய சஞ்சயனை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. என்ன கேட்கிறாருங்கிறது தான் இந்த ஸ்லோகம். அதுக்கு முன்னாடி சஞ்சயனுக்கு சிறப்பு சக்தி கொடுக்கப்படுது வியாச பகவானால. என்ன சக்தி அப்படின்னா, தொலை தூரத்துல குருஷேத்திர பூமியில நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் ஒரு லைவ் டெலிகாஸ்ட் மாதிரி திருதராஷ்டிரன்ட்ட சொல்லக்கூடிய அந்த ஒரு கண் பார்வை அவருக்கு கிடைக்குது. இதை நேரடியா திருதராஷ்டிரனுக்கு கொடுக்க முடியும். திருதராஷ்டிரனுக்கு அந்த தகுதி இல்லாததுனாலதான் அது சஞ்சயனுக்கு கொடுக்கப்படுது. சஞ்சயன் திருதராஷ்டிரனுடைய காரியதரிசி மட்டும் இல்ல, வியாச பகவானுடைய சீடரும் கூட. அதனாலதான் அவருக்கு அந்த விசேட சக்தி கொடுக்கப்படுது. இதுவும் கூட திருதராஷ்டிரனுடைய ஆசையின் வேண்டுகோளின் படிதான் வியாசர் இதை செய்யறாரு. வியாசர் அந்த குலத்துக்கே முன்னோடியாக இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறதுனால திருதராஷ்டிரன் மேல வச்சிருக்கிற கருணையின் காரணமா அவர் பார்க்கணும்னு ஆசைப்படுறதுனால சஞ்சயனுக்கு இந்த விசேட சக்தியை கொடுத்து குருஷேத்திர காட்சிகளை நீ அங்க சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ அந்த ஸ்லோகம் என்ன அப்படின்னு பார்த்தா, சஞ்சயா அப்படின்னு சொல்லி திருதராஷ்டிரன் ஆசையோட கூப்பிட்டு, அறநிலமாகிய குருநிலம் தன்னில் போர் புரிய விரும்பி நம்மவர்களும் பாண்டவரும் என்ன செய்தனர் அப்படிங்கிறது தான் முதல் ஸ்லோகமா அமையுது. திரும்ப இன்னொரு முறை நான் சொல்றேன். சஞ்சயா, அறநிலமாகிய குருநிலம் தன்னில் போரை விரும்பிய நம்மவர்களும் பாண்டவரும் என்ன செய்தனர் அப்படிங்கிறது. அப்ப இதுவரைக்கும் குருஷேத்திர பூமி எப்படி இருந்திருக்குங்கிறத முதல் வார்த்தையில அறம் வளர்க்கக்கூடிய பூமியாக இருந்திருக்கு. பகைவர்களை ஓட ஓட விரட்டுறதுக்கு தான் அந்த காலத்துல அப்போ போர் நடந்திருக்கு குருஷேத்திர பூமியில. ஆனா பங்காளிகளுக்குள்ளேயே சண்டை அப்படிங்கிறது இது வரைக்கும் நடந்ததில்லை. அறம் வளர்த்த பூமியாக அந்த குருஷேத்திர பூமி இருந்திருக்கு. அததான் அந்த வார்த்தையில சொல்லப்படுது. அடுத்த வார்த்தையா போர் விரும்பும் நம்மவர்கள் அப்படின்னு. அப்ப போரை விரும்பக்கூடியவர்கள் கௌரவர்களாக இருக்காங்க. ஏன்னா பாண்டவர்கள் Krishna பரமாத்மா மூலமாக தூது போறாங்க. ஆனா அந்த தூதுல என்ன கேக்குறாங்கன்னா, அவங்களுடைய சரிபாதி பங்கை கொடு அப்படின்னு Krishna கேக்குறாரு, மறுக்கப்படுது. அடுத்தது 5 நகரங்கள் கேக்குறாரு, அது மறுக்கப்படுது. 5 ஊர்கள், அதாவது 5 கிராமங்களையாவது கொடு அப்படின்னு கேக்குறாரு, அதுவும் மறுக்கப்படுது. அந்த 5 பேர் வாழறதுக்கு 5 வீடையாவது கொடுக்க கூடாதா அப்படின்னு கேக்குறாரு, அதுவும் மறுக்கப்பட்ட நிலையில தான் போர் பிரகடனப்படுத்தப்படுது. அப்படிதான் அந்த போர் உருவாகுது. அதனால இந்த காரியங்கள் எல்லாமே போரை விரும்பக்கூடிய செயல்கள் எல்லாமே கௌரவர்கள் பக்கம்தான் இருக்கே தவிர பாண்டவர்களுக்கு அந்த விருப்பம் இல்லை. அதனாலதான் Krishna பரமாத்மாவை விட்டு தூதுக்கு அனுப்புறாங்க. அதனால அறநிலமாகிய குருநிலம் தன்னில் போரை விரும்பிய நம்மவர்களும் பாண்டவரும், பாண்டவர்னு சொல்லும் போது ஒரு இலக்காரம், அவங்கள தம்பி மகன்கள்னு ஒரு வாஞ்சையோட இல்லாம அவங்கள ஏதோ ஒரு பங்காளிங்க, அவங்க வந்து தேவையே இல்லாதவங்க, அவங்கள விரட்டிட்டா நம்ம பிள்ளைங்க நல்லா ராஜ்யத்தை நடத்துமே அப்படிங்கிற ஒரு சுயநலத்தோடு திருதராஷ்டிரன் சொல்லக்கூடியதாக வருது. நம்மவரும் பாண்டவரும் என்ன செய்தனர், என்ன செஞ்சிட்டு இருக்காங்க சஞ்சயா நீ சொல்லு அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. லைவ் டெலிகாஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. சஞ்சயன் என்ன பதிலளிக்க போறாருங்கிறத நம்ம நாளைக்கு பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். பரந்தாமனுடைய கையை பற்றி கொண்டு நம்ம நடக்கக்கூடிய இந்த பாதை மிக அழகான பாதை. பொறுமையா நிதானமா அழகா ரசிச்சுட்டே நடந்து போகலாம். நம்ம ஆன்ம கருத்துக்களை கேட்டு தெரிஞ்சுக்கும் போது கொஞ்சம் கவனத்தோட சில நுணுக்கமான விஷயங்களை க்ளோஸா கவனிச்சு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில பதிவுகள் நீளமா போயிடுது. மற்றபடி இதை வளர்த்தி சொல்லணுன்றது ஒரு நோக்கம் கிடையாதுங்கிறத அன்போட தெரிவிச்சுக்கிறேன். நாளைக்கு பதிவுல இரண்டாவது ஸ்லோகத்தோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.